அரசியல் சாயம் பூசக்கூடாது என்பதற்காகவே விகடன் குழுமம் வெளியிடும் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் தாம் பங்கேற்க இயலவில்லை என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். அரியலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ள ஓராண்டுக்கு முன்பே தான் ஒப்புதல் தெரிவித்ததாகவும் தற்போதைய அரசியல் சூழலில் நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொள்ளவில்லை என்றும் திருமாவளவன் விளக்கமளித்தார்.
இந்த நிகழ்விலே பங்கேற்பதற்கு எனக்கு
நடிகர் விஜயுடன் தங்களுக்கு எந்த முரண்பாடும் இல்லை என்றும் திருமாவளவன் குறிப்பிட்டார்.
அழைப்பு விடுக்கப்பட்டது. ஓராண்டுக்கு முன்பே நான் எல்லோருக்குமான தலைவர் என்கிற நூலாக அதை வெளியிடுகிறார்கள். இந்த அளப்பரிய முயற்சியை மேற்கொண்டு புரட்சியாளர் அம்பேத்கர் குறித்த புத்தகத்தை வெளியிடுகிற விகடன் பதிப்பகத்திற்கு என்னுடைய பாராட்டுதலையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த நிகழ்விலே பங்கேற்பதற்கு எனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. ஓராண்டுக்கு முன்பே நான் இசைவளித்திருந்தேன். ஆனால் தற்போதைய சூழலில் அந்த நிகழ்வில் என்னால் பங்கேற்க இயலவில்லை. அதற்காக வருந்துகிறேன். அந்த விழா வெற்றிகரமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்.
தமிழகத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள வெள்ள நிவாரண உதவித்தொகை போதுமானது அல்ல, இதனை முதலமைச்சர் உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் திருமாவளவன் கேட்டுக்கொண்டார்.
தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் ஒரு ரேஷன் அட்டைக்கு 2000 ரூபாய் இழப்பீடு வெள்ள நிவாரணமாக வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். அது போதாது என்கிற கோரிக்கை மக்களிடமிருந்து எழுந்துள்ளது. அண்டை மாநிலமான புதுச்சேரியில் ஒரு ரேஷன் அட்டைக்கு தலா 5000 ரூபாய் வழங்குவதாக அறிவித்திருக்கிற நிலையில் தமிழ்நாட்டு மக்களிடமும் அந்த எதிர்பார்ப்பு உள்ளது. எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த கோரிக்கையை கனிவோடு பரிசீலிக்க வேண்டும்.